அது தோன்றும் வரையில் புதைந்து கிடக்கும்
அடையில் உன்னை அறிந்தேனடி.
என்ற உன் காலடி.
நேற்று நான் பார்ப்பதும் நெஞ்சம் எதிர்பார்ப்பதும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் 3D rate நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்மைல் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த ரேட் முடிஞ்சாலும் டீட்டில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ணும்போது உங்களுக்கு alight motion application தான். ஆப்லேயும் பார்த்தா இன்ஸ்டாவோட பைல இருக்குது. கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சென்டர் பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் அண்ட் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க் ஆப்ஷனுக்கான லேயரும் நெக்ஸ்ட் ஒரு 3D எஃபெக்ட்கான லேயர் நான் யூஸ் பண்ணி வந்து வீடியோ வந்து மேக் பண்ணி அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. லிங்க் எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு இதுக்கான பர்சனல் லிங்க் ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் இருக்கும், பார்த்து வந்து ஃபைன் பண்ணி ஆப்பில் வந்து இந்த 2 லேயர் ஃபஸ்ட் இந்த 2% ஃபஸ்ட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜன் லேயர். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா சம் லிரிக் லேயர் நான் வந்து நேம் வந்து ஆட் வந்து பண்ணியிருப்பேன். இந்த நேம் வந்து நீங்கள் வந்து ரீநேம் வந்து பண்ணுறதுக்கு சிம்பிளாக அந்த லெட்டரை வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் டெக்ஸ்ட் சொல்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி நேம் வந்து ரீஎடிட் வந்து பண்ணிங்க. இதுக்கான ஃபாண்ட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஃபாண்ட் ஸ்டைல் மட்டும் நீங்கள் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் ஃபாண்ட்டில் பார்த்தா உங்கள் நேம் வந்து லெட்டர் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த கரெக்டாக உங்களுக்கு வந்து 1 2 3 சம் லேயர் டெக்ஸ்ட்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் பண்ண அந்த பின்னு சொல்லிட்டு லெட்டர் வந்து காப்பி இல்லை. இப்போ இந்த லேயர் வந்து போய் சூஸ் வந்து லாஸ்ட்டு இருக்கிற லேயர் வந்து சிக்ஸ் ஆன் லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த ஏற பக்கத்தில் பார்த்தா ப்ளஸ் அண்ட் டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் லேயர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. செகண்டாக அதை கிளிக் பண்ணால் லேயர் வந்து டூப்ளிகேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சம் டைம்ல வச்சு கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணினா ஒரு லெட்டர் மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ அந்த லெட்டர் வந்து சைடில் வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா பார்த்தா உங்களுக்கு ஒரு லெட்டர் மாதிரி வந்து இங்கே கிடைக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் லெட்டர் வந்து நெக்ஸ்ட் இது பார்த்துல மூவ் வந்து பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணால் நீங்கள் ஃபுல் டெக்ஸ்ட்க்கான லேயர் நீங்கள் வந்து மாதிரி குரூப்பில் வந்து போட்டு செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே ஃபஸ்ட்டாக குரூப் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி குரூப்பில் வந்து போட்டுட்டுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக குரூப்பில் இப்போ வந்து போட்டுட்டு இது மாதிரி லேயர் வந்து குரூப்பில் போட்டு நெக்ஸ்ட் இந்த குரூப்பில் சூஸ் பண்ணிட்டு மோட்டர் வந்து போயிட்டு இந்த ஸ்கேலுக்கான ஸ்ட்ரென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லெட்டர் வந்து கரெக்டாக வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சைஸ் வந்து லெட்டர் எக்ஸஸாக போச்சுன்னா கூட நீங்கள் வந்து சைஸ் வந்து இது மாதிரி டிக்ரீஸ் வந்து பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து லெட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம். அதே லெட்டர் வந்து இன்னும் லோவாக இருக்குன்னா 3-4 லெட்டர்லேயே முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து ஃபாண்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து ரீஎடிட் வந்து ஃபாண்ட் வந்து ஸ்டைல் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிங்க. ஓகே, நான் வந்து இந்த டைமில் நான் வந்து எடிட் வந்து பண்ண வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4:13 பார்த்தீங்கன்னா வந்துடுங்க. வந்துட்டு க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் போட்டு ப்ளஸ் மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பார்த்தா வந்து இந்த மாதிரி ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா மீடியான்னு சொல்லிட்டு செகண்டாக இருக்கு பாருங்கள் டாப் லைனில், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்கள்கிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆட் பண்ண பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா 3 டாட் போட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும், கிளிக் பண்ணி கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ண ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாஸ்ட் வைஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த லேயரை சூஸ் வந்து பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி எடுத்துன்னு வாங்க. எடுத்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கரெக்டாக பார்த்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். இந்த எல்லா குரூப் லேயருக்கும் இது மாதிரி கீழே வந்து டவுனில் வந்து ஸ்க்ரோல் வந்து பண்ணி எடுத்துருங்க. எடுத்து முடிச்சோடனே நீங்கள் என்ன வந்து பண்ணால் நெக்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு சாரி ஃபுல்லாக பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு 3D மூக்கான லேயர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா அந்த கேமரா ஒன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த 3 லேயர் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த 3 லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த யாரை பார்த்து ப்ளஸ் அண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி 3 லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நம்ம தான் எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிக்கிறோம், லேயர் வந்து காப்பி பண்ணிக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு இந்த சேம் அந்த யாரை பார்த்தாலும் ப்ளஸ் அண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் 3 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 3 லேயர் உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சு என்ன பண்ண போறோம்னா அந்த பிக் இருக்குல்ல, ஆட் பண்ண பிக்கை சூஸ் பண்ணிட்டு இந்த எஃபெக்ட் கிளிக் பண்ணிட்டு இந்த 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக உள்ள இருக்க 2 எஃபெக்ட்டுக்கான கண்ணாய்கன் மட்டும் கிளிக் பண்ணி இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த ஐடி சிம்பிள் வந்து அன்லாக் வந்து பண்ணிங்க. அந்த கோட் வந்து ரிமூவ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி உங்களுக்கு வந்து லிரிக் நான் வந்து செட் பண்ண பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ஃபோக்கஸ் வந்து ஆகும். இதில் நீங்கள் என்ன சேஞ்ச் வந்து பண்ண போறீங்கன்னா நீங்கள் வந்து பிக் வந்து நீங்கள் ஒரு ஸ்டைலில் வந்து பிக் வந்து எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த பிக்கு ஏற்ற மாதிரி லிரிக் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணணும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 குரூப் இருக்குது. 8 குரூப்லேயுமே 8 லிரிக்கான குரூப் வந்து மேலே வந்து டாப்பில் வந்து இருக்குது. இப்போ தான் இது வந்து இருங்க சாம்பிளுக்கு இந்த ஃபஸ்ட்டு குரூப் இங்கே இருக்கா, ஃபஸ்ட்டு குரூப் வந்து இங்கே இருக்குது. இந்த குரூப் வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா நீங்கள் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இந்த லிரிக் வந்து ரைட் சைடில் இருக்குது. நான் அந்த லிரிக் வந்து பாருங்க ஸ்க்ரீனில் மூவ் ஆகுது பாருங்க. அந்த லிரிக் எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல நான் வந்து பிளேஸ் வந்து பண்ணிட்டேன். இப்போ பண்ணி முடிச்சுன்னா நான் வந்து இப்போ மேலே பார்த்தா அந்த லேயர் காய் பக்கத்தில் இந்த ப்ளஸ் சைன் போட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு நான் வந்து கேமரா விசிபிள் வந்து ஆன் பண்ணேன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பார்த்தா இங்கே இருக்குது. ஆனால் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண சொல்ல ஃபோக்கஸ் வந்து நம்மளுக்கு வந்து லிரிக் மேலே வந்து வரணும். இது மாதிரி நீங்கள் அந்த லிரிக் வந்து சேஞ்ச் வந்து பிளேஸ் பண்ணி செட் பண்ணி பண்ண போகிறீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கேமரா ஆன் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா கேமரான்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகி செக் பண்ணுங்கள். பார்த்தா 3 ஆப்ஷன் இருக்கும். ரொட்டேட் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு மேலே ஒரு டாப்பில் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா இந்த புக் மார்க் வந்து போயிடும். கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு லிரிக்கு கீழே இருக்கா அந்த லிரிக்கு எண்டு புக் மார்க் வந்து போயிடுங்க. 6:00 அங்கே போயிட்டு இப்போ என்ன வந்து பண்ணால் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த ஸ்வைப்பர் 2 மூவ் லேயர் சொல்லிட்டு ஒரு மவுஸ் பேட் வந்து இருக்குல்ல, இந்த மவுஸ் பேட் எடுத்துன்னு போய் கரெக்டாக லிரிக் வந்து ஷோ ஆகிற மாதிரி இது மாதிரி வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணுங்கள். மூவ் வந்து பண்ணி செட் பண்ணிட்டுனா போதும். நெக்ஸ்ட் இந்த பேக் வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்து பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக அந்த லிரிக் வந்து ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி நெக்ஸ்ட் லிரிக் வந்து கரெக்டாக இப்போ வந்து உங்களுக்கு வந்து சாம்பிள் வந்து சொல்கிற பாருங்க. இப்போ லிரிக் இங்கே இருக்குன்னா நம்ம இந்த லிரிக்கு வந்து இந்த டைம் லைனில் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணி அந்த கீஃபை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் இந்த குரூப்புக்கு வந்து இந்த புக் மார்க் போயிடுங்க. இந்த குரூப்புக்கு இந்த லிரிக்கு எண்டு குரூப் புக் மார்க் வந்து போயிட்டு சிம்பிளாக நீங்கள் மேலே இருக்க அந்த கேமரா ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு லிரிக் வந்து எங்கே வந்து ப்ளேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி மவுஸ் பேட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து லிரிக் ப்ளேஸ் பண்ண இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லிரிக் வந்து ப்ளேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பிக் வந்து லிரிக் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிங்க. லிரிக் வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து குரூப் லேயர் வந்து கேமரா லேயர் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் என்ன வந்து பண்ண போகிறீங்கன்னா சிம்பிளாக ஒன் ஸ்டெப் வந்து பேக் வந்து எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து செட் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி செக் பண்ணிங்க. செக் பண்ணி முடிச்சுன்னா மேலே பார்த்தா சரிங்க முதல்ல யாருக்கான பட்டன் வந்துருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட். டாடா பாய்.